இப்போ நம்ம பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.4ல் 5வது கணக்கு பார்க்க போகிறோம். கொஷின் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? A equal x such that x equal 2 அடுக்கு n comma n belongs to W. இங்கே டபிள்யூன்னா முழு எண், சரிங்களா? மற்றும் n less than 4 comma B equal x such that x equal 2n comma n belongs to N. இங்கே என்னென்னா நேச்சுரல் நம்பர்ஸ் மற்றும் n less than or equal 4 மற்றும் C என்ற கணம் அவங்களே கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. எனில் கணங்களின் வெட்டுக்கான சேர்ப்பு பண்பினை காண்க. சேம் முன்ன சம் போட்டோம் பார்த்தீங்களா, ஃபோர்த் சம், அதே மாடல் தான். சேர்ப்பு பண்பு அதுக்கான வெட்டு. அப்போ ஏ வெட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ வெட்டு பி வெட்டு சி, சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னே என்ன பண்ணணும், இந்த ஏன்ற கணத்தையும் பின்ற கணத்தையும் நாம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? இப்போ டபிள்யூ முழு எண் என்ன கொடுத்துருக்காங்க? இதனோட லிமிட் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் 2 அடுக்கு என். இந்த ஃபார்முலா மெத்தடில் என் லெஸ் தென் 4. ஓகே, கோடு கொடுக்கல. அப்போ முழு எண் அப்படின்னா நமக்கு எதுலேருந்து ஆரம்பிக்கும்? ஜீரோலேருந்து ஆரம்பிக்குமா? 0 கம்மா 1 கம்மா 2 கம்மா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். ஆனால் நமக்கு லிமிட் என்ன கொடுத்துருக்காங்கங்க? எண் வந்து 4, 4ஆக இருக்கக்கூடாது. இப்போ கீழே கோடு கொடுக்கல, 4ஆக இருக்கக்கூடாது, 4ஐ விட சின்ன நம்பராக இருக்கணும். அப்போ என்ன, ஒரு முழு எண் 0லேருந்து ஆரம்பிக்கும், 4ஐ விட சின்னதாக இருக்கணும். அப்போ 0 வரும், 1 வரும், 2 வரும், 3 வரும், சரிங்களா? அடுத்து பாருங்கள், இங்கே நேச்சுரல் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களா? இப்போ நேச்சுரல் நம்பர்ஸ்லாம் எல்லாம் ஆரம்பிக்கும், 1லேருந்து ஆரம்பிக்குமா? 1 கம்மா 2 கம்மா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். ஆனால் நமக்கு இங்கே லிமிட் கொடுத்துருக்காங்க லெஸ் ஆர் ஈக்குவல் 4. அப்போது லெஸ் ஆர் ஈக்குவல்ன்றதுனால 4 வரைக்கும் எடுக்கணும். நேச்சுரல் நம்பர்ஸ் 1லேருந்து ஆரம்பிக்கும். அப்போ என்னென்ன வரும்? 1 வரும், 2 வரும், 3 வரும், 4 வரும். இப்போ இங்கே இருக்க 4 நம்பரும் இங்கே இருக்க 4 நம்பரும் ஃபார்முலா கொடுத்துருக்காங்கல்லங்க. அப்ளை பண்ணலாமா? இப்போ அப்ளை பண்ணும்போது பாருங்கள், இப்போது ஃபார்முலா என்ன கொடுத்துட்டாங்க? ஏ ஈக்குவல் எக்ஸ் ஈக்குவல் 2 அடுக்கு என் கொடுத்துருக்காங்களா? அப்போது 2 அடுக்கு என் அப்படின்னா இங்கே என் நமக்கு என்னென்ன எடுத்திருக்கோம்? என் ஈக்குவல் 0 கம்மா 1 கம்மா 2 கம்மா 3 எடுத்திருக்கோம். இப்போ இந்த 4 நம்பரும் இங்கே பிரதியீடு செய்யலாமா? கணக்குறியீடாக தான் போடணும். நமக்கு கணக்குறியீடு தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ கணக்குறியீடு போட்டு 2 அடுக்கு ஃபஸ்ட்டு 0 இருக்குது, அப்போ 0 கொடுக்கலாம். கம்மா அடுத்து 2 அடுக்கு அடுத்து 1 இருக்கா, 1 கொடுக்கலாம். கம்மா அடுத்து 2 அடுக்கு 2 இருக்கா, 2 கொடுக்கலாம். கம்மா அடுத்து 2 அடுக்கு 3. நீங்கள் கொஷினில் கொடுத்துருக்க இந்த என், இந்த எண்ணுக்கு பதில் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். 4 நம்பரும் 4 வரைக்கும் லிமிட் இருக்குது கொடுத்துருக்கோம். ஈக்குவல் இப்போ 2 அடுக்கு 0 அப்படின்னும் போது இதோட மதிப்பு என்ன நமக்கு 1, சரிங்களா? அடுக்கு நமக்கு 0 வந்தாவே அதுக்கான வேல்யூ. இப்போ இ நாட் அப்படின்னும் போது மதிப்பு நம்ம 1 எடுப்போமா? சேம் அதே போல் தான் 2 அடுக்கு 0 அப்படின்னா அதனுடைய மதிப்பு 1 கம்மா 2 அடுக்கு 1. அப்போ 2 ஒரு தடவை பெருக்குன்னா 2 தான் கிடைக்கும். அடுத்து 2 அடுக்கு 2, 2 வந்து 2 தடவை பெருக்கணும். பெருக்குனா என்ன கிடைக்கும் நமக்கு? 4ன்னு கிடைக்குமா?
அடுத்து ரெண்டின் அடுக்கு 3. இப்போ ரெண்டை வந்து 3 தடவை பெருக்கணும். 2 2 4, 4 2 8. அப்போ 8. இதுதான் நமக்கு ஏன்ற கணம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பின்ற கணம் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? லிமிட் வந்து 4 வரைக்கும். இப்போ n equal 1 comma 2 comma 3 comma 4. Formula பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க? X equal 2n. இப்போது இந்த எண்ணுக்கு பதில் இந்த 4 மதிப்பையும் லைனாக பிரதியீடு செய்யலாமா? அப்போ என்ன ஆகும்? பி ஈக்குவல் 2 என்ன இருக்கா? அப்போ 2 இன்ட்டு ஃபஸ்ட்டு 1 கொடுக்கலாம். 2 இன்ட்டு 1, அடுத்து 2 இன்ட்டு அடுத்து 2 கொடுக்கலாம். அடுத்து 2 இன்ட்டு அடுத்து என்ன 3 இருக்கா? 3 கொடுக்கலாம். இங்கே இருக்க நம்பர் மாறாது, இது மட்டும்தான் எண்ணுக்கு பதில் இந்த மதிப்புக்குள்ளே பிரதியிடுறோம். சரிங்களா? அடுத்து 2 இன்ட்டு 4. சரிங்களா? இப்போது பெருக்கும் போது என்னாகும்? 2 இன்ட்டு 1 2, 2 இன்ட்டு 2 4, 2 இன்ட்டு 3, 2 3 பெருக்குனா 6, 2 இன்ட்டு 4 8. சரிங்களா? இப்போது இது பின்ற கணம். இப்போ ஏன்ற கணம் கண்டுபிடிச்சாச்சு, பின்ற கணம் கண்டுபிடிச்சாச்சு, சின்ற கணம் நமக்கு கொஷின்லேயே கொடுத்துருக்காங்களா? எடுத்து எழுதிக்கலாம். சி ஈக்குவல் 0 கமா 1 கமா 2 கமா 5 கமா 6. இப்போ 3 கணத்தையும் எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன வந்து நம்ம நிரூபிக்க சொல்லி கேட்டிருக்காங்க? சேர்ப்பு பண்புக்கு வந்து வெட்டு. சரிங்களா? இதை நம்ம நிரூபிக்கணும். அப்போது நிரூபிக்க வேண்டியவை அப்படின்னு சொல்லிட்டு மேலே கொடுக்கப்பட்டவை எழுதிக்கோங்க. நிரூபிக்க வேண்டியவைக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். வெட்டுனும் போது என்ன வரும்? ஏபிசி 3 கொடுத்துருக்காங்க. அப்போது ஏ வெட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ வெட்டு பி வெட்டு சி. சரிங்களா? ஃபஸ்ட்டு இது ரெண்டும் சமமா அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும். சமம்னா சமம், சமம் இல்லையா நாட் ஈக்குவல்னு போடணும். சரிங்களா? முதல்ல எல்ஹெச்எஸ். எல்ஹெச்எஸ்ன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட் இந்த பக்கம். முதல்ல பி வெட்டு சி கண்டுபிடிச்சிடலாம். வர்ற மதிப்போட ஏ நம்ம எடுத்துப்போம். இப்போ எல்ஹெச்எஸ் என்ன வரும்? பி வெட்டு சி ஈக்குவல் பி என்ன? 2 கமா 4 கமா 6 கமா 8 வெட்டு சி என்னது? 0 கமா 1 கமா 2 கமா 5 கமா 6. இப்போ வெட்டுன்னா இது ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்க நம்பர் எடுத்து எழுதணும். ஒரே மாதிரி என்ன இருக்குது? இங்கே 2 இருக்கா? இங்கே 2 இருக்குது. வேறு பாருங்கள், இங்கே 6 இருக்கா? இங்கேயும் 6 இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி வெட்டில் வரும்போது இந்த மாதிரி இருக்க நம்பரை கீழே கோடு போட்டு ரவுண்ட் பண்ணி பென்சிலில் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அப்போ என்ன வரும்? 2 கமா 6. வேறு எந்த நம்பரும் ஒரே மாதிரி கிடையாது. அப்போ 2 கமா 6 மட்டும்தான் வரும். இது பி வெட்டு சிக்கு. இது கூட இப்போ ஏ எடுத்துக்கலாமா? இப்போ ஏ வெட்டு இன்ட்டு பி வெட்டு சி. ஃபஸ்ட்டு ஏ இருக்கா? அப்போ ஏ என்ன கண்டுபிடிச்சிருக்கு? ஏவுக்கான மதிப்பு 1 கமா 2 கமா 4 கமா 8. சரிங்களா? இப்போ இது கூட பாருங்கள், வெட்டு பி வெட்டு சி நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2 கமா 6, அதையும் எழுதிக்கலாம், 2 கமா 6. இப்போ இது ரெண்டுலேயும் பொதுவாக என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும்.
இது ரெண்டுலேயும் பொதுவாக என்ன இருக்குது? இங்கே ரெண்டு இருக்கா? இங்கே ரெண்டு இருக்குது. வேறு எந்த நம்பருமே ஒரே மாதிரி இல்லை. அப்போ ரெண்டு மட்டும்தான் வரும். இதை ஏ வெட்டு இன்ட்டு பி வெட்டு சிக்கான மதிப்பு. சரிங்களா? அடுத்து ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கலாமா? ஆர்ஹெச்எஸ் வந்து என்னது? ஏ வெட்டு பி இன்ட்டு வெட்டு சி. ஃபஸ்ட்டு ஏ வெட்டு பியை கண்டுபிடிச்சிருவோம். ஏ என்ன மதிப்பு? 1 கமா 2 கமா 4 கமா 8. வெட்டு பி என்ன மதிப்பு? 2 கமா 4 கமா 6 கமா 8. சரிங்களா? இப்போ ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கிற நம்பர் வெட்டு. அப்போ என்ன ஒரே மாதிரி இருக்குது? இங்கே ரெண்டு இருக்கா? இங்கேயும் ரெண்டு இருக்குது. இங்கே நாலு இருக்கா? இங்கேயும் நாலு இருக்குது. இங்கே எட்டு இருக்கா? இங்கேயும் எட்டு இருக்குது. இப்போ இந்த மூணு நம்பர் ஒரே மாதிரி இருக்குது. எடுத்து எழுதிக்கலாமா? 2 கமா 4 கமா 8. இதுதான் ஏ வெட்டு பிக்கான மதிப்பு. சரிங்களா? இப்போது இது கூட சி எடுத்துக்குவோமா? இப்போ ஏ வெட்டு பி இன்ட்டு வெட்டு சி ஈக்குவல் ஏ வெட்டு பி மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2 கமா 4 கமா 8. வெட்டு சி என்ன கொஷினில் கொடுத்துருக்காங்க? 0 கமா 1 கமா 2 கமா 5 கமா 6. சரிங்களா? இப்போ இது ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கிற நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? எப்போங்க ரெண்டு இருக்குது ரெண்டுலேயும். வேறு எந்த நம்பருமே நமக்கு ஒரே மாதிரி இல்லை. அப்போ ரெண்டு மட்டும்தான் வரும். சேம் நமக்கு பாருங்கள், எல்ஹெச்எஸோட மதிப்பும் ஆர்ஹெச்எஸோட மதிப்பும் ஃபைனல். இதுக்கு முன்னக்கிற மதிப்பு நம்ம பார்க்கக்கூடாது. கடைசியாக வர்ற ஆன்சர் வந்து ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி வருதா, அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இப்போ கடைசியாக வந்து ஏ வெட்டு பி வெட்டு சிக்கான மதிப்பு என்ன? ரூட் ரெண்டு வந்திருக்கு ஆர் எல்ஹெச்எஸில். சேம் அதே போல் ஆர்ஹெச்எஸ்லேயும் நமக்கு ரூட் ரெண்டு தான் வந்திருக்கு. அப்போ therefore LHS equal RHS. ஃபைனலாக வர ஆன்சர் மட்டும் ஒரே மாதிரி வருதுன்னு பார்க்கணும். சரிங்களா? அதுக்கு முன்னே வர்றது மாறி தான் வரும், ஒரே மாதிரி வராது. கடைசியாக இருக்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன வரும் நமக்கு? ஏ வெட்டு இன்ட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ வெட்டு பி இன்ட்டு எட்டு சி. இது நம்ம செக் பண்ண சொல்லியிருக்காங்களா? நம்ம செக் பண்ணி வச்சா ரெண்டு சமமாக வருது. அப்போ என்ன சரிபார்க்கப்பட்டதுன்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. முடிஞ்சால் ஆன்சர் வந்து பிளாக்ல கொடுத்து பென்சிலில் பாக்ஸ் பண்ணிக்கோங்க. நீட்டாக இருக்கும் நோட்டு பார்க்கும்போது, ரிவிஷன் பார்க்கும்போதும் கொஞ்சம் புரியும். சரிங்களா?